குட் ஆஃப்டர்நூன் நான் டாக்டர் முந்தைய கன விஷயம் நடந்திருக்கு லைஃப்பில் முக்கியமான விஷயம் வந்து முதலாவது வந்து எக்ஸாம் ஃபெயில் பண்ணியிருக்கிறோம் இது நான் முதலில் எதிர்பார்த்தது பெர்னாப்டீசரும் மற்றது டிஜியும் பாலித மாய்பாளர் சார் இருக்கேன் நான் சொன்னேன் நீங்கள் எப்படி எக்ஸாம் ஃபெயில் பண்ண தானே போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன ஒன்று ஒன்றும் ஃபெயில் பண்ண மாட்டேன் ஸோ இட்ஸ் எக்ஸ்பெக்டட் அண்ட் எனக்கு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனில் ஃபர்தர் கரியரை மூவ் பண்ணுறது அண்ட் நட்டு பிளானிங் டு டூ ஸோ ஸோ ஐ டோன் கே கேஸ் ஹூ கேஸ் ஃபர்ஸ்ட் திங் ரெண்டாவது திங்ஸ் ஒன்பதாவது பத்தாவது வழக்கடம் போடப்பட்டிருக்கு சேம் திங்ஸ் அகெயின் அகெய்ன் சேம் போட்டிருக்கினான் அதுவும் பிரச்சனை இல்லை ஸோ தனியா தனியா ஒருத்தனா இருக்கில்ல சம்டைம்ஸ் ஐ ஃபீல் லைக் ஓகே யாருக்காண்டி உள்ள கேள்வி இருக்கிறது என்ன இப்போ ஜெஃப்னால சும்மா அவசிக்கல ரோட் ஓடி போயிக்கல அப்படி யோசிக்கிறது யாருக்காண்டி உள்ள கஷ்டப்படுறேன் ரெண்டு அது ஜெஃப்னாவில் போயிருக்கேன் அந்த ஃபீலிங் உங்களுக்கு வராது இதே முள்ளத்தீவு கிளிநொச்சி அக்கராயன் ரோட்டார் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் இப்போ கஷ்டப்படுறது காணாத காணாதோன்ற ஒரு ஃபீலிங் ஒன்று வேறு ஏனென்றால் இப்போ நாங்கள் நிற்கிறோம்ன்னு சொன்னால் இல்லை இப்போ இங்கே ஜெஃப்னா டவுனில் இருக்கிற ஒரு தான் ஜா தமிழ் ரெண்டு இல்லை நான் இப்போ இன்றைக்கும் வந்து பார்த்தேன் முருவாண்டிக்கு முன்னால் ஒரு சின்ன படியன் வந்து கால் ரெண்டும் நினைக்கிறேன் போலியோன்னு நினைக்கிறேன் செவண்டி செவண்டி போய் கச்சாமித்து கொண்டு இருக்கான்னு சொல்லுவோம் அதுகளை பார்க்கல தான் நான் ஜோசிக்க நான் வி ஹார் டு டூ சம்திங்னு சொல்லிப்பேன் உதாரணத்துக்கு முருகாண்டியில் இருந்து மாங்குளம் போய்லே இருக்கிற வீடுகள் ஒன்றுலையுமே எல்லாமே கல்லுகள் வச்சு அடுக்கப்பட்டு அதுகளை பார்க்கல இதை ஃப்ரீயே செய்து கொண்டு போவோம் பத்து இல்லை ஐம்பது வடக்கு வந்தால் கூட பரவாயில்லையோ என்று ஜோசிக்க தோணும் பிறகு எங்கள் அந்த கம்யூனிட்டி ஒன்று கொஞ்சம் இருக்குது தானே கேம்பஸில் கொஞ்சம் இருக்கு ஜூனியர்சிட்டி லெக்சராக இருக்குது அப்போ அதுகள் வந்து ஏதாவது குமன் போடக்கு இல்லை சிலதில் பார்த்தாண்டே ஒரு லோ ஃபேக்கல்ட்டி பாஸ் அவுட் உண்டு குமன் போட்டிருக்கு வெல்கம் டு வெளி கடைசாலை என்று பத்தாவது கேஸுக்கு அப்போ அதில் பார்க்கக்கூட இது இவனை எழுக்கா தானே நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போ நேற்று அஞ்சு இரவு அஞ்சு மணிக்கு போட்ட ஷர்ட்டு நேற்று இரவு அஞ்சு மணிக்கு இண்டை நேரம் அஞ்சு மணி ஆக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதே ட்ரௌசர் அதே ஷோட்ஸோடு தெரிய சம்டைம்ஸ் வந்து யோசிக்கிறது என்னோட கஷ்டப்படுறோம் யாருக்கான கஷ்டப்படுறோம் என்னோட சமூகத்துக்கான கஷ்டப்படுறோம் இந்த பிறகுதான் இல்லை அது பேஸிக்கில் தான் நாங்கள் ஒரு பதினஞ்சு விதமான பணக்காரர் லண்டனில் அமெரிக்கரில் கனடாவில் வந்திருக்கிறார்கள் சொன்னக்காரர் சில சில அந்த குடிசை எடுத்துல போய் பார்க்கல அந்த அந்த பிள்ளைகள் வந்து போட்டிருக்க செருப்பு உடுப்பு அதில் பார்க்கிட்ட நான் டு டூ இட் அண்டு ஃபீல் பண்ணுறேன் ஸோ எனக்குரிய பாதையை வந்து ஆல்ரெடி தமிழாக்கள் வந்து அமைச்சு தந்துட்டோம் அட்மினிஸ்ட்ரேஷன் கண்ட்ஸர்ன் பட் ஐ பேக் one day these buggers who failed me in the exam might call me sir call me sir uh, uh, i will do it uh, save this uh, live video one day these buggers in the ministry who failed me will call me uh, as <laughs> thank you so much good night